ப. சிங்காரத்தின் புயலிலே ஒரு தோணி ஓர் எளிய அறிமுகம். ப. சிங்காரத்தின் இரண்டாவது புதினம் புயலிலே ஒரு தோணி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டில் இந்நாவலை எழுதினார் ப. சிங்காரம். நாவலை வெளியிடுவதற்கு பத்தாண்டு காலம் ஆனது. பத்தாண்டுகள் கழித்து வெளியான பதிப்பும் அவருக்கு உவப்பான பதிப்பாக அமையவில்லை. அவர் எழுதிய பகுதிகளைச் சுருக்கியும் குறைத்தும் வெளியான பதிப்பு அது. இலக்கிய ஆளுமைகளில் ப. சிங்காரம் மாறுபட்டவர். தன்னை ஓர் இலக்கிய ஆளுமையாக நிலைநிறுத்திக் கொள்ளவோ காட்டிக்கொள்ளவோ விரும்பாதவர். அவரது முதல் புதினம் கடலுக்கு அப்பால். இப்புதினத்தை அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் எழுதினார். ஒன்பதாண்டுகள் கழித்துதான் அப்புதினம் வெளியானது. இப்புதினம் கலைமகள் பரிசு பெற்ற புதினம் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்புதினமும் ஒரு முறை மட்டுமே மறுபதிப்பு கண்டது. புயலிலே ஒரு தோணி புதினத்தை புரிந்து கொள்வதற்கு ப. சிங்காரத்தின் வாழ்க்கையை புரிந்து கொள்வது அவசியமாகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதில் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் பிறந்தவர் ப. சிங்காரம். சிங்கம்புணரியிலும் மதுரையிலும் கல்வி பயின்ற ப. சிங்காரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டில் இந்தோனேசியா சென்று அங்கிருந்த கடையில் பணிபுரிந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதில் தாயகம் திரும்பி மீண்டும் இந்தோனேசியா சென்று மராமத்து துறை அலுவலகத்தில் பணியாற்றினார். தென்கிழக்கு ஆசிய போர் மூண்ட நேரம் அது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு வரை இந்தோனேசியாவில் இருந்தார். போர் நிகழ்வுகளை உற்று கவனித்த அனுபவம் அவருக்கு இருந்தது. இந்தியா திரும்பிய ப. சிங்காரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு வரை மதுரை தினத்தந்தியில் பணியாற்றினார். பிறகு ஓய்வு பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழில் காலமானார். இந்தியா திரும்பிய பின்பு சிங்காரம் மதுரையில் ஐம்பது ஆண்டுகள் தனியாகவே வாழ்ந்தார். தீவிர வாசகர்களுக்கு மட்டுமே சிங்காரத்தின் படைப்புகள் பற்றி தெரிந்திருந்தன. தனது இறப்பை யாருக்கும் தெரிவிக்க வேண்டியதில்லை எனக் கூறி இறந்து போனவர் ப. சிங்காரம். புயலிலே ஒரு தோணி தென்கிழக்கு ஆசிய பகுதியில் நடைபெற்ற இரண்டாம் உலகப்போர் சம்பவங்களை ஒரு புதினத்திற்குரிய அழகியலோடும் தீவிரத்தோடும் காட்சிப்படுத்துகிறது. அதே நேரத்தில் உலகளவில் நடைபெற்ற இரண்டாம் உலகப் போர் நிகழ்வுகளையும், அந்நிகழ்வுகள் தென்கிழக்கு ஆசிய அரசியலிலும் வணிகத்திலும் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதையும் எடுத்துக் காட்டுகிறது.
தென்கிழக்கு ஆசிய போர் நடைபெற்ற நேரத்தில் சிங்காரத்திற்குள் ஒரு சாகச வாலிபன் மனதில் இருந்திருக்க வேண்டும். அந்தச் சாகச இளைஞன் பாண்டியனாக உருப்பெறுகிறான். அவன் வாழ்க்கை முழுவதும் புயலிலே போராடும் தோணி போல உள்ளது. புதினத்தில் புயலில் சிக்கும் தோணியின் காட்சி சித்திரமும் இடம்பெறுகிறது. அந்த வகையில் மட்டுமல்லாது புதினம் பேசும் பாண்டியனின் வாழ்க்கை நிகழ்வுகளும் புயலிலே சிக்கிய தோணியாக அடுத்தடுத்து தடம் மாறிக்கொண்டே இருக்கிறது. புதினத்தில் முதல் பாதி தென்கிழக்கு ஆசியாவுக்கும் தமிழகத்திற்கும் இடையேயான நிகழ்வுகளையும் சம்பவங்களையும் மாறி மாறி சொல்லிக் கொண்டு போகிறது. அதாவது முன்னோக்கிய பயணமாக தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலும், நினைவுகளின் ஊடே பின்னோக்கிய பயணமாக தமிழகத்தின் ஊடே மாறி மாறி பயணிக்கிறது. தமிழகத்தில் அப்போதிருந்த கார் ஸ்டாண்டுகள் பற்றிய காட்சி இப்புதினத்தில் பதிவாகியிருக்கிறது. பேருந்துகளை அப்போது கார் என்று மக்கள் அழைத்ததையும் கார்களை பிளஷர் என்று அழைத்ததையும் நடத்துனர்களை கிளீனர் என்று அழைத்ததையும் இப்புதினத்தில் சிங்காரம் பதிவு செய்திருக்கிறார். பேருந்துகளில் பயணியர்களை சேகரித்து தர தரகர்கள் இருந்த செய்தியும் இப்புதினத்தில் பதிவாகியிருக்கிறது. குச்சுக்காரி என்ற சொல்லின் காரணத்தையும் இப்புதினத்தில் காண முடிகிறது. பாலியல் தொழில் செய்த ஏழை பெண்டிர் அக்காலத்தே ஊருக்கு வெளியே குச்சு வீடுகளை, அதாவது குடிசை வீடுகளை அமைத்துக் கொண்டு அத்தொழிலில் ஈடுபட்டிருக்கின்றனர். அதனால் குச்சு வீடுகளில் வசித்த அவர்களை குச்சுக்காரிகள் என்று குறிக்கும் வழக்கம் வந்திருக்கிறது. ஆடவரை மயக்க காத்திருக்கும் அப்பெண்கள் ஆடவர்கள் அவர்கள் பக்கம் திரும்பினால் அந்தரங்கத்தை மறைவின்றி காட்டுவதையும், பார்த்துவிட்டு பேசாமல் போனால் வெற்றிலை எச்சிலால் காரி துப்புவதையும் இப்புதின பதிவுகளில் காண முடிகிறது. சங்ககால பரத்தமையின் தொடர்ச்சியாகச் செட்டிமார்களும் செல்வ குடிமக்களும் குடியும் கூத்தியாளுமாக வாழ்ந்த வாழ்க்கையையும் இப்புதினம் பதிவு செய்கிறது. நிலையாமையை பேசும் தமிழ்ச் செய்யுள்களை பல இடங்களில் பாத்திரங்கள் வழி பதிவு செய்கிறார் சிங்காரம். அந்நாளைய வணிக பிரிவினருக்கு இருந்த தமிழ் புலமையையும் ஈடுபாட்டையும் காட்டுவதாக இவ்விடங்கள் புதினத்தில் உள்ளன. ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு சூரையங் காட்டிடை கொண்டு போய்ச் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நிலை பொழிந்தார்களே என்று செய்யுளை குறிப்பிட்டு, வாழ்க்கையின் வரவு செலவு கணக்கானது இறப்பில் நேர் செய்யப்பட்டு விடுவதாக இப்புதினம் குறிப்பிடும் இடம் ஒரு நிமிடம் வாசிப்பை நிறுத்தி யோசிக்க வைத்து விடுகிறது.
அந்நாளில் தமிழ்நாட்டிலிருந்து தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு புலம் பெயரும் தமிழர்களை பற்றிய துல்லியமான பதிவு இப்புதினத்தில் இருக்கிறது. அவர்களில் பல்வேறு சாதியினரும் இருப்பினும் செட்டியார்களும் பிள்ளைகளும் நாடார்களும் ராவுத்தர்களும் அதிகம் புலம் பெயர்ந்திருப்பதை இப்புதினம் காட்டுகிறது. புதினத்தில் பெரும்பாலான பாத்திரங்களும் அவர்களே. இந்தோனேசியாவின் மெடான் நகரில் புதினம் தொடங்குகிறது. மெடான் நகரை ஜப்பானிய இராணுவம் பிடிக்கிறது. அப்போது நிகழும் சம்பவங்களின் கொடூரத்தை புதினத்தில் சிங்காரம் சொல்லிச் செல்கிறார். பேர்ல் ஹார்பர் தாக்கப்பட்ட சம்பவமும் இப்புதினத்தில் பதிவாகியிருக்கிறது. தொடர்ந்து நிகழும் சம்பவங்களால் வட்டிக் கடையில் வேலை பார்க்கும் பாண்டியன் தேசாந்திரியாகி நேதாஜியின் இந்திய தேசிய இராணுவத்தில் இணைகிறான். புதினத்தில் நேதாஜியும் ஒரு பாத்திரமாகிறார். பாண்டியன் நேதாஜியைச் சந்திக்கிறான். அவரது நம்பிக்கைக்கு பாத்திரமாகிறான். நேதாஜிக்காக உயிரை பணயம் வைத்து சாகசங்களில் ஈடுபடுகிறான். அவர் எழுதிய ஒரு ரகசிய கடிதத்தை கைப்பற்றுவதற்காக ஜப்பானிய இராணுவத்தைச் சேர்ந்த அதிகாரியை கொல்கிறான். போர்க்காலங்களில் யார் நண்பராவார், யார் எதிரியாவார் என்பது விளங்காத மர்மம். பழிவாங்கல், பழி தீர்த்தல், காட்டிக் கொடுத்தல் போன்ற அந்த மர்மங்களுக்கு இடையிலும் அன்பு, நன்றி, விசுவாசம் போன்ற நல்லுணர்வு நிகழ்வுகளையும் புதினத்தில் பதிவு செய்கிறார் சிங்காரம். இரண்டாம் உலகப் போரின் முடிவுக்குப் பிறகு பாங்காங்கில் அமைதியான வளமான வாழ்வு அமைந்த போதும் பாண்டியன் இந்தோனேசியாவின் கெர்க்ஸ்ராட்டுக்கே வருகிறான். இரண்டாம் உலகப் போர் முடிந்தாலும் காலனித்துவத்துக்கு எதிரான போர் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்போரில் இந்தோனேசியாவுக்கு ஆதரவாகவும் டச்சு காலனியத்திற்கு எதிராகவும் பாண்டியன் கொரில்லா தாக்குதலில் ஈடுபடுகிறான். முடிவில் அவன் வீரமரணம் அடைவதோடு நாவல் முடிகிறது. ஒரு நாட்குறிப்பை படிக்கும் தொனியில் நீளும் நாவலில் தென்கிழக்கு ஆசியாவை கட்டியாண்ட தமிழர்கள் அங்கு பிழைப்பிற்காகச் சென்று பணியாளர்களாக பணியாற்றுவதையும், அதைத் தொடர்ந்து அவர்கள் தென்கிழக்கு ஆசியாவின் அரசியல் மற்றும் பொருளாதாரத்தை கட்டமைப்பவர்களாக மாறுவதையும் காண முடிகிறது. நேரடியான பிரச்சார தொனி இப்புதினத்தில் இல்லையென்றாலும் எளிமையாக பகட்டின்றி ஆணவமின்றி வாழ்வதை இப்புதினத்தின் பாத்திரங்களின் வழியாகச் சிங்காரம் வலியுறுத்துகிறார்.
அவரே அப்படி எளிமையாகவும் பகட்டின்றி தேவையை மட்டும் கருத்தில் கொண்டு வாழ்ந்தவர்தான். தேவையில்லாதவற்றை வாங்குபவர்கள் தேவையானவற்றை, அதாவது வாய்மை, நேர்மை, மானம் போன்றவற்றை விற்க நேரிடும் என்று இப்புதினம் பதிவு செய்யும் இடம் குறிப்பிடத்தக்கது. ஆடம்பரத்திற்கும் சுகத்திற்கும் அடிமையாகி அதற்காக பணத்திற்கு விலை போய் பணத்திற்காக காட்டிக் கொடுத்து பிழைக்கும் பாத்திரங்களையும் இப்புதினத்தில் காண முடிகிறது. சிங்காரத்திற்கு தமிழ் இலக்கியத்திலும் நாட்டார் வழக்காற்றிலும் நல்ல பரிச்சயம் இருப்பதை நாவலில் இடம்பெறும் செய்யுள் மற்றும் பாடல் வரிகள் காட்டுகின்றன. அக்காலத்திய நடப்புச் சூழல்களோடு இலக்கிய வரிகளை மேற்கோள் காட்டி பல இடங்களில் விவாதம் நடத்தவும் செய்கிறார் சிங்காரம். சில இடங்களில் தத்துவார்த்தமாகவும் அன்றைக்கும் இன்றைக்குமான நிலைமைகள் குறித்த கருத்துகளை முன்வைக்கிறார். ஊன் கறி உண்டதையும், பரத்தமை கொண்டு திரிந்ததையும், பொருள் தேடி பிரிந்ததையும், கள்ளுண்டு களித்ததையும், போர்க்களத்தில் நெஞ்சு நிமிர்த்தி போரிட்டதையும் காட்டும் சங்க இலக்கியத்தின் தொடர்ச்சியாகவும் அத்தொடர்ச்சியாக பிற்காலத்தில் நீளும் படைப்பாகவும் சிங்காரத்தின் இப்புதினத்தை காண முடிகிறது. சிங்காரத்தைப் போலவே பாண்டியன் குடும்பம் இல்லாத தனியனாக இருந்தாலும் அவனது வாழ்க்கையை பின்தொடரும் வகையில் சங்க காலத்தின் கள்ளுண்டலை மது அருந்தலாகவும், பரத்தமையை பெண் பித்தர்களாய் அலையும் பாத்திரங்களின் வழியாகவும், பொருள் தேடி பிரிதலை புலம்பெயரும் தமிழர்கள் வாயிலாகவும், போர்க்களக் காட்சிகளை பாண்டியனின் சாகசங்களிலும் காண முடிகிறது. சங்க இலக்கிய காட்சிகளின் நிகழ்கால மீட்டுருவாக்கம் போல இப்படைப்பைச் சிங்காரம் படைத்திருக்கிறார். அத்துடன் புலம் பெயர்ந்த தமிழர் வாழ்வின் கால பதிவாகவும் இப்புதினத்தை வெகு நேர்த்தியாக கட்டமைத்திருக்கிறார். புலம் பெயர்ந்த தமிழர்களின் வரலாறும் வாழ்வும் கலந்த பதிவு சிங்காரத்தின் ‘புயலிலே ஒரு தோணி’.